ஒத்த ரூபா காசு கொடுக்காம குவாட்டர் கொடுக்காம இப்படி கூடி நிக்கிற கூட்டத்தை காட்டுறான் ஒருத்தன் காட்டுறான். பேசிக்கிட்டு இருக்கும்போது குய்யோ குய்யோ குய்யோன்னு ஊழையிடுற கூட்டம் கிடையாது இது. அதனால என்ன சொல்றான், இது தத்துவ கூட்டம், தற்குறி கூட்டம் அல்லங்கிற. இடஒதுக்கீடு கொடுக்கிறவன் நீ யாரா? நாயே, நீ உட்கார்ந்திருக்க இடமே நான் போட்ட பிச்சடா, நான் போட்ட பிச்சடா, என் தாத்தன் பாட்டன் என் பரம்பரை போட்ட பிச்சடா. நீ இருக்கிற நாற்காலி, நீ இருக்க இடம், நீ யாரா எனக்கு இடம் தர்றதுக்கு? இது ஏன் இடம்டா, இது ஏன் இடம்? அப்பா முதலமைச்சர், மகன் துணை, ஒரே வீட்டுக்குள் நாட்டில் உயர்ந்த பதவி 2. நான் 2 கோடி எண்ணிக்கையில, எனக்கு 3. எப்படி எப்படி? அப்ப சனாதன ஒழிப்பு என்பது நாட்டில் முதலில் இல்லை, இவர்கள் வீட்டில் ஒழிப்பிலிருந்து தொடங்கும். திருடனையும் திராவிடனையும் பார்த்தால் முதலில் திராவிடனை அடி. ஏனென்றால் திருடன் உன் பொருளைத்தான் திராவிடன் திருடுவான், திராவிடன் உன் பரம்பரையே திருடி விடுவான். ஏன்னா அரை கிரவுண்ட் இடத்துல எங்க ஆத்தாப்பன் ஆக்கிரமிச்சிட்டான்னு நீ நீதிமன்றத்தில் ஆணையம் வாங்கிட்டு வந்து பேக்கும்போது எவ்வளவு வழி தாங்கி நின்று போன விட்டுட்டு போயிருவேன். முதல்ல கடற்கரையில இருக்கிற சமாதியை முதல்ல பேக்கிறோம்டா. ஆக்கிரமிப்புல ஆக்கிரமிப்புல அநியாய ஆக்கிரமிப்பா தாண்டா. ஒரு மனிதனை புதைக்க 6 அடி, 2 2 ஏக்கரா, 2 2 ஏக்கரா, இரு இரு இரு. ஒரே சட்டம், கடற்கரை கடற்கரை தான், எவனுக்கும் கல்லறை கிடையாது. சட்டம். ஆக்கிரமிப்பிலே மிக கொடுமையான ஆக்கிரமிப்பு, உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது கடற்கரையை ஆக்கிரமித்ததுதான், திராவிட இடுகாடாக மாற்றியதுதான் கொடுமையிலே கொடுமை. ரொம்ப வித்தியாசமான கோட்பாடு கொண்டவன். இது பெரியார் மண், வெட்டி கடத்து, இது திராவிடம். அதனால இனிமே திராவிடன் திருடன் ரெண்டுல எவன் வந்தாலும் திருடா நீ கொஞ்ச நேரம் இருப்பான்னு முதல்ல திராவிடனை சாத்திரு. இப்ப இந்த தேர்தலில் நல்ல வாய்ப்பு இருக்கு, போட்டு தள்ளிரு. அறிவு அறம் வீரம் கொண்டு வார்த்தெடுக்கப்பட்ட மானத்தமிழ் மறவர் கூட்டம் அங்க இருக்கிறது. ஒவ்வொருத்தனும் வெறும் தோட்டா வெடிச்சான்னா இடம் காலி ஆயிரும், பாத்துக்க.